வணக்கம் நண்பர்களே உங்களிடம் பேசுவது விமலா இன்னைக்கு நாம கேட்க போற கதை இசக்கியம்மனோட கதை பலகை நல்லூர் அப்படின்ற ஊர்ல சிவகாமி என்னும் தாசி இருந்தாள் அவளுக்கு திருக்கண்ட நட்டுவன் என்றொரு மகன் இருந்தான் அவன் நன்றாக பாடுவான் பலகை நல்லூர்ல உள்ள சிவாலயத்துல தினமும் பாடிக்கொண்டிருந்தான் தாசிக்கு பெண் குழந்தை வேண்டும் என்று ஆசை அவளும் ஈசனாரை வேண்டினாள் ஈசனும் அருள் புரிய அருமையான பெண் குழந்தை ஒன்றை பெற்றெடுத்தாள் தன் பெண்ணிற்கு லக்ஷ்மி என்று பெயரிட்டாள் மகளும் சர்வ லட்சணங்களும் பொருந்திய மகாலட்சுமியை போன்றே இருந்தாள் நாட்டிய கலையை திறம்பட கற்றறிந்தாள் லட்சுமி தாயோட தாசி வாழ்க்கை மகளுக்கு பிடிக்கவில்லை கற்பு நெறியில் வாழ வேண்டும் என்று நினைத்தாள் ஆனால் தாயோ பணத்தாசை பிடித்தவள் தன் மகளையும் எப்படியாவது தாசியாக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருந்தாள் அந்த ஊரின் சிவாலயத்துல வேலவன் எனும் வேதியன் பூஜை செய்யும் பணியில இருந்தான் ஒரு நாள் மாலை லட்சுமியின் நடன அரங்கேற்றம் ஈசனார் ஆலயத்துல நிறைவேறியது அவளை கண்ட நாள் முதல் வேலவனுக்கு உறக்கமில்லை அவளை காண வேண்டும் அவளோடு உரையாட வேண்டும் என்ற எண்ணம் அவன் உள்ளத்தில் அதிகமாகிக் கொண்டே இருந்தது அதே நிலைதான் லட்சுமிக்கும் வேலவன் ஆவல் அதிகமாகி ஒரு நாள் சிவகாமிதாசியின் வீட்டு கதவை தட்டினான் வேறு யாரையோ எதிர்பார்த்திருந்த சிவகாமி வேலவனை கண்டு மலைத்தாள் யாராக இருந்தாலும் தாசியின் இல்லம் தேடி வந்து விட்டால் மரியாதை கொடுத்தே தீர வேண்டும் இல்லையா வாங்க வாங்க இன்று தங்கள் மகளின் நடனம் கண்டேன் அற்புதம் ஓ அப்படியா அமருங்கள் என் மகளை அனுப்பி வைக்கிறேன் வேலவனை அமர வைத்து தன் மகளின் கையில் தாம்பூலம் கொடுத்து அனுப்பினாள் அதில் வசிய மருந்தையும் கலந்திருந்தாள் மகள் இதை அறியவில்லை தான் எண்ணியபடியே காதலனே தன் மனையேகி வந்ததை எண்ணி மகிழ்ந்தாள் அத்தான் தாம்பூலம் எடுத்துக் கொள்ளுங்கள் இதோ அன்பே இவ்வாறாக இவர்கள் தொடர்பு வளர்ந்தது இப்படி இருந்தால் தன் மகள் சரிபட்டு வரமாட்டாள் என்று எண்ணிய சிவகாமி தன் மகளை வேலவனிடம் பணம் வாங்க வேண்டும் என்று அறிவுறுத்தினாள் மகளே இதை பார் உன்னை காண வரும் வேலவனிடம் நீ பணத்தை பெற வேண்டும் அம்மா நான் உன்னை போன்ற தாசி அல்ல அவரிடம் என் மனதை பறிகொடுத்து விட்டேன் தாசி வாழ்க்கை வாழ நான் தயாரில்லை அவரை மனம் புரிந்து வாழ்வேன் நீ திருமணம் செய்தால் உன் வாங்கவா வாங்கவாயில்லையா எனவே இவனிடமும் வாங்கு என்றுரைத்தாள் தாய் சரி அம்மா அப்படியே செய்கிறேன் மகளும் சம்மதித்தாள் தினமும் மாலை ஆலய நடை சாத்திய பின் தாசியின் இல்லமே கதி என கிடந்தான் வேலவன் அவளது அழகிலும் நடன கலையிலும் தாய் கொடுத்த வசிய மருந்திலும் அடிமையாகி விட்டிருந்தான் தினம் தினம் அவளுக்கு கொடுத்து கொடுத்து தன் கைப்பொருட்களையெல்லாம் இழந்தான் ஒரு நாள் லட்சுமி குளித்து கொண்டிருந்தாள் வேலவன் வீட்டுக்குள் நுழைந்தான் வாங்க வாங்க உம் உட்காருங்க லட்சுமி குளிச்சிட்டு இருக்கா அப்படியா சரி நான் அப்புறம் வரட்டுமா இல்ல உட்காருங்க உபசரித்தாள் அப்புறம் லட்சுமி நன்றாக நடனமாடுகிறாள் இல்லையா ஆமா ஆமாம் அதனாலதான் அவளை எனக்கு பிடித்திருக்கிறது அப்படினா அவள் அழகுக்கேற்ற ஆபரணங்களால் அவளை அலங்கரித்தால் எப்படி இருக்கும் ஆஹா அருமையாக இருக்கும் இப்போதே சென்று நகைகள் வாங்கி வருகிறேன் எழுந்தான் சென்றான் நகைகள் வாங்கி வந்தான் லட்சுமிக்கு பரிசளித்தான் நாளாக நாளாக வேலவனின் கையிருப்பு தேய்ந்து கொண்டே வந்தது ஒரு நாள் ஆலயத்தில் இறைவனுக்கு அணிவிக்கும் நகைகளை கொண்டு வர வேண்டும் என்றுரைத்தாள் தாசி மயக்கத்திலிருந்த வேலவனும் அப்படியே செய்தான் இவ்வாறாக முழு அடிமையாகிவிட்டான் அன்று அவன் கைகளில் எதுவும் இல்லை தாசியின் இல்லம் நோக்கி நடந்தான் உள்ளே நுழைந்தான் வீட்டு திண்ணையில் தாய் வாங்க என்ன கொண்டு வந்திருக்கீங்க அத்த இன்னைக்கு கொண்டு வர்றதுக்கு இல்லை என் லட்சுமியை பார்க்க வந்தேன் அதெல்லாம் பார்க்க முடியாது ஏதும் கொண்டு வரலா என்ன பார்க்க அனுமதிக்காதே அப்படின்னு சொல்லிட்டா லட்சுமியா அப்படி சொன்னா ஆ அவதான் சொன்னா இதனால் மனமுடைந்த வேலவன் வந்த பாதையே திரும்பி நடந்தான் என்ன வெல்லோமோ செய்தேனே தாசி குளத்தில் பிறந்தவள் தன் புத்தியை காட்டிவிட்டாளே இவளுக்காக ஆலயத்தின் நைகளையும் கொண்டு வந்தேன் இனி ஆலயத்துள் எப்படி நுழைவேன் என்று புலம்பிக்கொண்டே நடந்தான் அதே சமயம் லட்சுமி வெளியே வந்தாள் அம்மா அவர் எங்கே எவர் அவர்தானம்மா நம் வேதியர் ஓ அவனா போய்விட்டான் போய்விட்டாரா ஏன் ஏனென்று என்னை கேட்டா அவன் கொடுத்த நகைகளை எல்லாம் திருப்பி கேட்டான் முடியாது என்றேன் போய்விட்டான் அடியே தாய்கிழவி அவரை விட இந்த நகைகளா பெரிய விஷயம் அவர் இல்லாமல் இந்த நகைகள் எதற்கு இப்போதே போய் கொடுத்து விட்டு வந்து விடுகிறேன் லட்சுமி வீட்டிலுள்ள நகைகளை எல்லாம் ஒரு துணியில் மூட்டையாக கட்டி எடுத்துக்கொண்டு வேலவனை பின்தொடர்ந்தாள் லட்சுமி பின்தொடர்வதைக் கண்ட வேலவன் தன் வேகத்தை கூட்டினான் லட்சுமியும் அழைத்து அழைத்து பார்த்து சோர்ந்தாள் ஒரு கட்டத்தில் வேலவன் என்னதான் கேட்கிறாள் பார்க்கலாமே என்று நின்றான் என்னை விட்டு எங்கே போகின்றீர்கள் அத்தான் ஹம் அத்தானா அத்தான் தாசி குளத்தில் பிறந்த நீ உன் புத்தியை காட்டி விட்டாயல்லவா உனக்காக ஆலயத்திலும் தேடினேனே அத்தான் இதோ நீங்கள் கொடுத்த நகைகள் எல்லாம் இதில் உள்ளன நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள் என்னை மட்டும் விட்டு போய்விடாதீர்களான் சரி அன்பே நாம் மீண்டும் இந்த ஊருக்கு வரவேண்டாம் வேறு எங்காவது போய்விடலாம் இருவரும் முடிவு செய்து நகைகளுடன் மலையாள தேசம் நோக்கி புறப்பட்டனர் கானகத்தில் சென்று கொண்டிருக்கும் போது பயங்கர வெயில் அத்தான் மிகவும் சோர்வாக இருக்கின்றது உறங்க வேண்டும் போல் இருக்கின்றது அன்பே இந்த இடத்தில் நிழலே இல்லையே என்ன செய்வது என்று சுற்றிலும் பார்த்த வேலவன் ஒரு கள்ளி செடியை கண்டான் வா அன்பே நாம் அந்த கள்ளி செடியின் நிழலில் இலை பாரலாம் லட்சுமியை அழைத்து சென்று தன் தொடை மீது படுக்க வைத்தான் களைப்பில் தன்னை மறந்து உறங்கினாள் லட்சுமி இந்த சமயத்தில்தான் வேலவனின் மனம் பல்வேறு விஷயங்களை அசை போட தொடங்கியது இதனால் பாதகமும் நிகழ்ந்தது தன் மடியில் களைப்போடு உறங்கிக் கொண்டிருந்த லட்சுமியைப் பார்த்தான் வேலவன் அவன் மனதோ அவளின் தாயின் சொற்களையே எண்ணிக் கொண்டிருந்தது என்ன இருந்தாலும் தாசிக்குல பெண்தானே இவள் என்னையே காதலிக்கிறாள் என்று நான் எண்ணியது முட்டாள்தனம் அல்லவா தாசியின் அன்பு பணத்தின் மேலல்லவா இருந்து விட்டது இன்று பணமில்லை என்று இவள் தாய் விரட்டிவிட்டாள் இவளோ என்னை தொடர்ந்தாள் எதிர்காலத்தில் இவளும் மாறமாட்டாள் என்பது என்ன நிச்சயம் விபரீத சிந்தனைகளோடு லட்சுமியை பார்த்து கொண்டிருந்த வேலவன் ஓர் முடிவெடுத்தான் அருகிலிருந்த மணலை தன் தொடை உயரத்துக்கு கூட்டினான் லட்சுமியின் தலையை எடுத்து அதில் வைத்தான் சுற்றிலும் பார்த்தான் ஒரு பெரிய பாறாங்கள் கிடந்தது எடுத்தான் என்னை மயக்கி ஏமாற்றிய தாசியே இன்றோடு இறந்து போ என்று எண்ணிக்கொண்டே அந்த கல்லை எடுத்து அவள் தலையில் போட்டான் துடி துடித்தாள் லட்சுமி அடை வேதியா உன்னை நம்பி என் தாயை விட்டு வந்தேனடா என்னையே ஏமாற்றி கொலை செய்கிறாயே இது நியாயமா என்னை நீ கொன்றதற்கு சாட்சி எதுவும் இல்லாமல் இருக்கிறது என்று எண்ணி விடாதே நான் பத்தினியடா நீ என்னை கொலை செய்ததற்கு இந்த கள்ளி மரமே சாட்சி எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் உன்னை வாழ விடமாட்டேன் உன்னை பழி வாங்கியே தீருவேன் என்று சபதமிட்டு இறந்து போனாள் லட்சுமி இதை சட்டை செய்யாத வேலவன் அந்த நகை மூட்டையை எடுத்துக்கொண்டு நடக்கத் தொடங்கினான் அந்த நகைகளை விற்று புதிய வாழ்க்கையை ஆரம்பிக்கலாம் என்பது அவன் எண்ணம் ஆனால் விதி நடந்து கொண்டிருந்தவனுக்கு தாகம் எடுத்தது அருகே ஒரு கிணற்றை கண்டான் கிணற்றில் இறங்கி நீர் அருந்தலாம் என்று எண்ணி இறங்கியவனைக் கண்டு விதி சிரித்தது கிணற்று படிக்குள் காத்திருந்த ஒரு நாகம் அவனை தீண்டியது கிணற்றுள் விழுந்து மடிந்தான் அங்கே வீட்டிற்கு திரும்பிய திருக்கண்ட நட்டுவன் தன் தாயிடம் தங்கையைப் பற்றி கேட்டான் தன்னை மதிக்காமல் அந்த வேதியின் பின்னால் லட்சுமி சென்று விட்டாள் என்றுரைத்தாள் தாய் கிழவி அவளை திட்டிவிட்டு தங்கையை தேடி காட்டுக்குள் ஓடினான் திருக்கண்ட நட்டுவன் அங்கே தன் தங்கை தலை சிதைக்கப்பட்டு இறந்திருந்த காட்சியைக் கண்டு பதைத்தான் அழுதான் துவண்டான் என் அன்பு தங்கையே உன்னை இந்த நிலைக்கு ஆளாக்கியது யார் என்னிடம் சொல்லியிருந்தால் அந்த வேதியனோடு உன்னை சேர்த்து வைத்திருப்பேனே என்ன ஆனதோ உனக்கு என்றெல்லாம் புலம்பினான் மனம் விதம்பி அழுத அவனது ஆவி அப்படியே பிரிந்தது இருந்தும் மனம் தளராத லட்சுமியின் ஆவி ஈசனாரிடம் சென்றது ஐயனே தாசி குலத்தில் பிறந்தும் பத்தினியாய் வாழ நினைத்தது என் தவறோ எனக்கு ஏன் இந்த தண்டனை என்று ஈசனாரிடம் முறையிட்டாள் லட்சுமி ஈசனும் புன் ஒருவலோடு விதியின் வழியை வெல்ல யாராலும் இயலாது உனக்கு வேறு என்ன வரம் வேண்டும் கேள் என்றார் என்னைக் கொன்ற அந்த வேதியனை நான் பழி வாங்க வேண்டும் அதற்கேற்ற வரம் தாருங்கள் மகளே உன்னை கொன்ற பாவத்திற்கு அவனை உடனே தண்டித்தோம் பார் அவனும் பாம்பு தீண்டி உயிர் நீத்து விட்டான் இல்லை இல்லை என் கரங்களால் நான் அவனை கொள்ள வேண்டும் அந்த வரத்தை எனக்கு தாருங்கள் சரி அப்படியே தந்தோம் அடுத்த பிறவியில் நீ யார் என்ற உண்மை உனக்கு தெரிந்திருக்கும் நீ அவனை பழி வாங்குவாய் என்று ஈசனார் வரமளித்தார் ஈசனிடம் வரம் வாங்கிய லட்சுமி ஆனவளும் அவள் அண்ணனும் சோழராஜனுக்கு குழந்தைகளாக பிறந்தனர் இருவரும் நீலன் நீலி எனப்பட்டனர் ஈசனது அருளால் பிறந்த குழந்தைகள் ஆதலால் இவர்கள் புறத்தோற்றத்திற்கு குழந்தைகளாகத் குழந்தைகளாக தென்பட்டனர் ஆனால் அனைவரும் உறங்கிக் கொண்டிருக்கும் போது இருவரும் தமக்குள் உரையாடிக் கொண்டனர் தாயின் தாய்ப்பால் இக்குழந்தைகளின் பசியை ஆற்றுவதாக இல்லை அண்ணா எனக்கு பசி பொறுக்கவில்லை நீ பசியாறினாயா இல்லை அம்மா எனக்கும் பசிக்கின்றது கொஞ்சம் பொறு அண்ணா இவர்கள் அனைவரும் உறங்கிய பின் நாம் வெளியே சென்று பசியாரி வரலாம் குழந்தைகள் பெரியவர்கள் உறங்க காத்திருந்தனர் அனைவரும் இருவரும் வெளியே சென்று ஆடுகளையும் மாடுகளையும் கடித்து ரத்தம் குடித்து பசியாறி திரும்பவும் வந்து படுத்துக் கொண்டனர் மறுநாள் பார்த்த மகாராணி குழந்தைகள் மேல் இரத்த வாடை வீசுவதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தாள் அவளுக்கு புரியவில்லை வாசனை திரவியங்களை குழந்தைகளுக்கு பூசினாள் இந்த சமயத்தில் சோழராஜன் ஒரு ஜோசியனை வரவழைத்து குழந்தைகளுக்கு ஜாதகம் கணிக்க சொன்னார் வந்த ஜோசியன் குழந்தைகள் பிறந்த நேரத்தைக் கேட்டு ஜாதகம் கணித்துவிட்டு அரசே இக்குழந்தைகள் மானுட குழந்தைகள் அல்ல இவர்கள் பிறந்த நேரத்தைப் பார்த்தால் பேய் குழந்தைகள் போல் தெரிகிறது இவர்களால் கோட்டைக்கு ஆபத்து எனவே இவர்களை காட்டில் விட்டு விடுங்கள் என்று சொன்னான் ஆனாலும் தான் பெற்ற மக்களை காட்டுக்குள் கொண்டுவிட மன்னன் மனம் ஒப்பவில்லை எனவே அதை நிராகரித்து விட்டான் குழந்தைகள் தினமும் இரவில் ஆடு மாடுகளின் ரத்தத்தை குடிப்பதும் அவற்றை அடித்து தின்பதுமாக தங்கள் பசியை ஆற்றிக்கொண்டிருந்தனர் மக்களிடமிருந்து மக்களிடமிருந்து மன்னனுக்கு இதை பற்றிய தகவல் வந்தது திடீர் திடீரென்று ஆடு மாடுகள் காணாமல் போவதை பற்றி கேள்விப்பட்ட மன்னன் இப்பாதகத்தை செய்வது யாரென்று என்று கண்டுபிடிக்க சொன்னான் சேவகர்கள் இரவில் விழித்திருந்து பார்த்தனர் இரவில் இரு குழந்தைகள் வந்து தின்றுவிட்டு திரும்பி அரண்மனைக்கு செல்வதை கண்டனர் அப்படியே மன்னனிடம் தெரிவித்தனர் இதனால் மன்னன் உண்மையை புரிந்து பல ஆண்டுகள் குழந்தைகள் இல்லாமல் தவித்த தமக்கு இப்படி பேய் குழந்தைகள் பிறந்து விட்டனவே என வேதனை கொண்டான் சேவர்களை அழைத்து இரு குழந்தைகளையும் காட்டில் போய் விட்டு வர சொன்னான் சேவகர்கள் இரு குழந்தைகளையும் காட்டில் விட்டு வந்தனர் இரு குழந்தைகளும் வனத்தில் ஒரு வேப்ப மரத்தில் குடியிருந்தன வனத்தில் விலங்குகளை வேட்டையாடி தின்று வாழ்ந்து வந்தன அண்ணனை ஓய்வில் வைத்துவிட்டு தங்கை வேட்டையாடி வருவாள் இருவரும் முன்பார்கள் தங்கையை ஓய்வில் வைத்துவிட்டு அண்ணன் சென்று வருவான் இவ்வாறாக குழந்தைகள் வளர்ந்தனர் பெரியவர்கள் ஆகினர் ஓர் அண்ணா இன்று நான் சென்று வேட்டையாடி வருகிறேன் என்று சொல்லிவிட்டு நீலி புறப்பட்டு சென்றாள் அந்த சமயத்தில் அந்த ஊரில் வாழ்ந்து வந்த வேளாளர்கள் ஆலயத்தின் கதவுக்காக மரம் தேடி காட்டுக்குள் வந்தனர் அவர்களின் கண்ணில் நீலன் குடியிருந்த வேப்ப மரம் பட்டது உடனே அதை வெட்டி எடுத்து சென்று விட்டனர் இதனால் அந்த மரத்தில் குடியிருந்த நீலன் மாண்டான் திரும்பி வந்த நீலி வேப்ப மரத்தை காணாது தவித்தாள் மரத்தை வெட்டி தன் அண்ணனை கொன்றது அந்த ஊரின் வேளாளர்கள் என்பதை அறிந்தாள் இந்த ஊரில் உள்ள அத்தனை வேளாளர்களையும் அழித்து இந்த ஊரை நாசம் செய்வேன் என சபதம் செய்தாள் தன் முற்பிறவியில் தன்னை கொஞ்சவனை பழிவாங்க அந்த வனத்திலேயே காத்திருந்தாள் இன்னொரு புறம் காவிரி பூம்பட்டினத்தில் பெரும் வாணிப செட்டி ஒருவனுக்கு வேதியன் மகனாக பிறந்தான் அவனுக்கு முற்பிறவியை பற்றிய ஞானம் இல்லை அவனுக்கு ஆனந்த செட்டி என்று பெயரிட்டு வளர்த்து வந்தார்கள் குழந்தைக்கு ஜாதகம் கணிக்கும்போது ஜோசியன் எச்சரிக்கைகளை கொடுத்தான் எக்காரணம் கொண்டும் உன் மகன் வியாபார நிமித்தமாக தெந்திசை நோக்கி செல்லக்கூடாது எந்த காரணம் கொண்டும் வெளியூரில் தங்கக்கூடாது அவ்வாறு தங்க நேர்ந்தால் ஏதேனும் சிவாலயத்தில் தங்க வேண்டும் ஒரு பெண்ணால் அவன் உயிருக்கு ஆபத்து உள்ளது என்று சொன்னான் இதனால் ஆனந்த செட்டியை தென் திசை அனுப்பாமல் வெளியூரில் தங்க வைக்காமல் வளர்த்து வந்தார்கள் அவனும் வளர்ந்து பெரியவனானான் வாணிபத்தை தானே நடத்த தொடங்கினான் சில சமயங்களில் வெளியூரில் தங்க நேரும் தந்தை தடுத்து விடுவதை கண்டு துன்புற்றான் காரணம் அறிந்து விகந்தான் அவனால் அதை ஏற்றுக்கொள்ள இயலவில்லை எனவே ஒரு மந்திரவாதியிடம் சென்று இதை பற்றி கூறினான் மந்திரவாதியும் ஒரு மந்திர கத்தியை கொடுத்து இந்த கத்தி உன் இடுப்பில் இருக்கும் வரை உன்னை யாராலும் கொள்ள இயலாது என்று சொல்லி அனுப்பி வைத்தான் இதனால் பல பகுதிகளுக்கும் சென்று வணிகத்தை பார்க்கலானான் ஆனந்த அவனுக்கு எதுவும் நேரவில்லை எல்லாம் மந்திர கத்தியின் மகிமை என்று எண்ணிக்கொண்டான் விதியும் சிரித்தது அன்றவன் தென் திசை நோக்கி செல்ல வேண்டிய கட்டாயம் வந்தது தந்தை தடுத்தார் ஆயினும் மந்திர கத்தியை காட்டி தந்தையிடம் அனுமதி பெற்றான் தந்தையும் எந்த பெண்ணையும் ஏறிட்டு பார்க்காது சென்று வா என்று கூறி அனுப்பி வைத்தான் தென் திசை நோக்கி வந்து கொண்டிருந்தான் அவன் வந்து கொண்டிருந்த திசையில்தான் அவனை பழி வாங்க காத்திருந்தாள் நீலி கானகத்தில் அவன் சென்று கொண்டிருக்கும் போது எதிர்பட்டாள் நீலி செவ்வாடை அணிந்து கையில் வெற்றிலை தாம்பூலம் எடுத்துக்கொண்டு நீலியானவள் ஆனந்த செட்டியை எதிர்கொண்டாள் அடர்ந்த வனத்தில் செவ்வாடை அணிந்த பெண்ணை கண்டதும் அதிர்ச்சியுற்றான் செட்டி மனதில் சோசியனின் எச்சரிக்கை நிழலாடியது காட்டு போகும் வாணிபரை வந்து தாம்பூலம் எடுத்துக் கொள்ளுங்கள் என்று அழைத்தாள் அவளை தவிர்த்துவிட்டு ஊருக்குள் நுழைந்தான் ஆனந்த செட்டி அவன் கையில் மந்திர கத்தி இருந்ததால் நீலியால் அவனை நெருங்க இயலவில்லை இதற்குள் மாலையாகிவிட்டது நீலியானவள் வனத்தில் அவள் சாட்சியாய் விட்டு சென்ற கள்ளி மரத்தை குழந்தையாக மாற்றி அவனை தொடர்ந்து ஊருக்குள் சென்றாள் அத்தான் அத்தான் என்னை விட்டு எங்கே செல்கிறீர்கள் யார்டி உனக்கு அத்தான் போ அந்த பக்கம் என்று சொல்லிவிட்டு சென்று கொண்டிருந்த அவனை நோக்கி கண்ணீருடன் ஓடிக்கொண்டிருந்தாள் நீலி இதற்குள் ஊரில் சிலர் பார்த்துவிட்டு என்ன செய்தி என்று வினவ இவர் என் கணவர் இது என் குழந்தை குழந்தை பிறந்ததும் எங்களை தனியாக விட்டுவிட்டு ஓடி வந்து விட்டார் நானும் அவரை தொடர்ந்து ஓடி வருகிறேன் என்றாள் நீலி அவனை தடுத்த ஊரார் பஞ்சாயத்தை கூட்டினர் பஞ்சாயத்தாரின் விசாரணையில் அவள் தனது மனைவி என்று சொன்னதை மறுத்தான் ஆனந்த செட்டி மனதுக்குள்ளோ ஜோசியன் சொன்ன செய்திகள் நில கொண்டிருந்தன ஆனால் நீலியோ சத்தியம் செய்தாள் இவர் என் கணவர் என்பது சத்தியம் வேண்டுமானால் என் பிள்ளையை இறக்கி விடுகிறேன் அதனிடம் அப்பா யார் என்று கேளுங்கள் அது சொல்லும் என்று சொல்லி தனது குழந்தையை இறக்கிவிட்டாள் குழந்தையும் அப்பா என்று அழுதபடியே ஆனந்த செட்டியை நோக்கி ஓடியது அவன் மிரண்டான் மறுத்தான் ஊராரோ நம்பவில்லை பெண்ணுக்கு அநீதி செய்யாதே என்று அறிவுறுத்தினார்கள் அவனோ தன் தந்தை தாயை அழைத்து வருவதாக கூறினான் மறு விசாரணையை காலையில் வைத்துக் கொள்ளலாம் இருட்டிவிட்டது இன்று இரவு நீங்கள் இந்த ஊரில் தங்கியிருங்கள் காலையில் விசாரிக்கலாம் என்றார்கள் பஞ்சாயத்தார் நீலியோ என்னையும் குழந்தையையும் இவரிடம் தனியாக விட்டு செல்கின்றீர்களே இவரிடம் ஒரு கத்தி உள்ளது அதை வைத்து என்னை கொன்று விடுவார் என்று சொல்லி மேலும் அழுதாள் அவனை சோதனை செய்த பஞ்சாயத்தார் அவளிடமிருந்த கத்தியை பிடுங்க அவர்கள் மூவருக்கும் ஒரு வீட்டை கொடுத்து அங்கு தங்க சொன்னார்கள் ஜோசியன் சொன்னதெல்லாம் நடந்ததை எண்ணிய ஆனந்த செட்டி பயந்து போனான் இன்றிரவு அவள் என்னை கொன்று விடுவாளோ என்று பயந்தபடியே அவளோடு சென்றான் நள்ளிரவு நீலி அவனை எழுப்பினாள் அவனது முன் ஜென்மத்தை அவனுக்கு நினைவூட்டினாள் அவன் கதற கதர அவன் வயிற்றை கிழித்து அவனை கொன்றாள் அவன் குடலை மாலையாக அணிந்து கொண்டு ஓலமிட்டாள் தான் சபதம் செய்தபடி முற்பிறவியில் தன்னை கொன்ற வேதியனை இப்பிறவியில் பழிவாங்கிய மகிழ்ச்சியில் திளைத்தாள் தன் அண்ணனை கொன்ற இந்த ஊரின் வேளாளர்களை தன் பழிவாங்க வேண்டும் என்று சபதம் செய்தது நினைவுக்கு வந்தது அந்த ஊரையே எரித்து நாசம் செய்தாள் ஒரே ஒரு வேளாளர் மாத்திரம் தப்பிவிட்டார் அவர் அதிகாலையிலேயே எழும்பி வயலுக்கு சென்று விட்டதால் ஊரை எரித்த நெருப்பிலிருந்து தப்பிவிட்டார் நீலி இதை அறிந்தாள் அவரை பழிவாங்க வாங்க இடைச்சிறுமி உருவம் கொண்டாள் மதிய வேளையில் வயலுக்கு சென்றாள் தலையில் மோர்பானை வைத்திருந்தாள் அதில் விஷத்தை கலந்திருந்தாள் ஐயாவே வெயில் அதிகமாக இருக்கிறது கொஞ்சம் மோர் அருந்துங்கள் என்று சொல்லி அவருக்கு கொடுத்து அவரையும் கொன்றாள் இப்படியாக நீலியானவள் தான் செய்த சபதங்களை நிறைவேற்றி வனத்தில் இரத்த வெறியுடன் சுற்றித் திரிந்தாள் அதே வெறியுடனே அவள் முப்பந்தல் என்னும் இடத்திற்கு வந்து நிலை கொண்டாள் நீலியின் ஆவேசம் அதிகமாக இருந்ததால் சுற்றியுள்ள பகுதியின் மக்கள் தொந்தரவுக்கு ஆளாகினார்கள் அவளை எதிர்த்து ஒன்றும் செய்ய இயலாது ஏனெனில் அவள் ஈசையிடம் வரம் வாங்கியவள் அல்லவா எனவே அவளைப் பணிந்து அவளுக்குரிய சாந்திகளை எல்லாம் செய்து அவளை தெய்வமாக்கினர் அவளே இசைக்கி என்னும் பெயரில் முப்பந்தலில் நிலை கொண்டாள் தன்னை நாடி வருவோர்க்கெல்லாம் அவர்களுக்கு வேண்டியதை இறைவனிடம் வேண்டி வரவாக தந்து கொண்டிருக்கிறாள் இசக்கி வனத்தில் ஓடியாடிய இடங்களிலெல்லாம் அவளால் அருள் பெற்றோர் பலர் உண்டு அவர்கள் அந்த இடங்களிலேயே அவளுக்கு ஆலயம் கட்டி வழிபாடுகள் நடத்தி வருகின்றனர் ஆயினும் மூலப்பதியாக முப்பந்தல் சென்று இசக்கியை வழிபடுகின்றனர் இசக்கியம்மனின் கதையைக் கேட்ட அனைவருக்கும் நன்றி அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்